We want to follow all the regular principles.
நாம் அனைத்து கட்டுப்பாட்டு விதிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும்.
In the Bhagavatam eighth canto,
Srimad Bhagavatam எட்டாம் ஸ்கந்தத்தில்
on the Gajendra Moksha pastime, Gajendra and the uh, crocodile were fighting in the water for a long time.
Gajendra Moksha லீலையில் கஜேந்திரரும் முதலையும் நீண்ட நேரம் தண்ணீரில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர்.
So Gajendra was very strong,
கஜேந்திரர் மிகவும் வலிமையானவர்.
but he was a land animal,
ஆனால் அவர் ஒரு நிலவிலங்கு.
and he was in the water.
ஆனால் அவர் தண்ணீரில் இருந்தார்.
The crocodile was a water animal.
முதலையானது ஒரு நீர் விலங்கு.
He was getting stronger,
ஆகையால் அது வலுவடைந்து வந்தது.
and Gajendra was getting weaker.
கஜேந்திரர் பலவீனம் அடைந்து வந்தார்.
So in the purport, Prabhupada said that we have to fight against Maya,
எனவே பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், நாம் மாயாவிற்கு எதிராக போராட வேண்டும்.
but we need to be in a strong position.
அதற்கு நாம் நமது வலுவான நிலையில் இருக்க வேண்டும்.
So what, for that purpose, we should be in our natural position.
அந்த நோக்கத்திற்காக நமது இயல்பான நிலையில் நாம் இருக்க வேண்டும்.
It may be different for different people.
வெவ்வேறு நபர்களுக்கு அது வெவ்வேறு வகையாக இருக்கலாம்.
The crocodile's natural position was in the water.
முதலையின் இயல்பான நிலையானது தண்ணீரில் இருப்பது.
Elephant was on land.
யானையின் இயல்பான நிலையானது நிலத்தில் இருப்பது.
Like that, some people may be stronger as a brahmachari, vanaprastha, sannyas,
அதுபோல சிலர் பிரம்மச்சாரியாக, வானப்பிரஸ்தராக, சன்னியாசியாக இருப்பதில் பலசாலிகளாக இருக்க முடியும்.
and someone may be stronger as a grihastha.
சிலர் கிரகஸ்தராக பலசாலிகளாக இருக்கலாம்.
Uh, in the Kali Yuga, basically, uh, Grihastha ashram is recommended for most people.
ஆனால் அடிப்படையில் பெரும்பாலான மக்களுக்கு இந்த கலியுகத்தில் கிரகஸ்த ஆசிரமமே பரிந்துரைக்கப்படுகிறது.
Prabhupada said in the purport that if one fails to follow, there's no big credit to the so-called renounced order
எனவே ஸ்ரீல பிரபுபாதர் பொருளுரையில் கூறுகிறார், ஒருவர் துறவி என்று அழைக்கப்படுவதில் பெரிய பெருமை இல்லை.
if they fail to follow.
அவர் துறவரத்தை பின்பற்ற தவறினால்
Better they be a grihastha.
அவர் கிரகஸ்தராக இருப்பதே சிறந்தது.
Anyway, that will depend on each person.
எப்படி இருந்தாலும் அது ஒவ்வொரு நபரை பொறுத்தது.
But we should always be determined to fight against evil.
ஆனால் நாம் எப்பொழுதும் மாயாவை எதிர்த்து போராடுவதில் உறுதியாக இருக்க வேண்டும்.
And that we should be mentally, sensually strong.
அதற்காக நாம் மன ரீதியாகவும் உணர்வு பூர்வமாகவும் வலுவாக இருக்க வேண்டும்.